nagapattinam த்தை அடுத்த புத்தூரில் அமைந்துள்ள பழமை வாய்ந்த ருத்ரபுரீஸ்வரர் ஆலயம் அமைந்துள்ளது. ஆலயத்தில் ஆடி 4வது வெள்ளிக்கிழமையை முன்னிட்டு 108 குத்துவிளக்கு பூஜை நடைபெற்றது. இதில் விரதம் இருந்த சுமங்கலி பெண்கள் குத்துவிளக்கை அம்பாளாக பாவித்து குங்கும அர்ச்சனை செய்து வழிபட்டனர். குத்துவிளக்கு பூஜையில் கலந்து கொண்ட சுமங்கலி பெண்களுக்கு மங்கள பொருட்கள் வழங்கப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
ஓம் திரிகுணாத்மிகாயை நமக. ஓம் ஸ்வர்கா பவர்கதாயை நமக. ஓம் சுத்தாயை நமக. ஓம் ஜபா புஷ்ப நிபாகிருதியே நமக. ரூபாயை நமக. ஓம் பிரியவர்த்தாயை நமக. ஓம் துராராத்யாயை நமக. ஓம் துராதர்ஷயாயை நமக. ஓம் பாடலீ குசும பிரியாயை நமக. நிலையாயை நமக. ஓம் மந்தார குசும பிரியாயை நமக. ஓம் சத்ய ஞானானந்த ரூபாயை நமக. யனாயை நமக. ஓம் கபர்தினேயை நமக. ஓம் கலாமாலாயை நமக. ஓம் காமதுகே நமக. ஓம் காமரூபிண்யை நமக. புஷ்கராயை நமக. ஓம் புஷ்கரேக்ஷணாயை நமக. ஓம் பிரஜோதிஷே நமக. ஓம் பரந்தாம்னே நமக. ஓம் பரமாணவே நமக. ஓம் பாசகந்திரியை நமக. ஓம் பரமந்திர விவேக்னியை நமக. ஓம் மூர்த்தாயை நமக. ஓம் அமூர்த்தாயை ஓம் சத்யவிரதாயை நமக. ஓம் சத்யரூபாயை நமக. ஓம் சர்வானந்த பிரியாண்யை நமக. ஓம் பிரம்மணே நமக. ஓம் ஜனன்யே நமக. ஓம் பகுரூபாயை நமக. பிரதிஷ்டாயை நமக. ஓம் பிரகடாகிருதியே நமக. ஓம் பிராணேஸ்வரியை நமக. ஓம் பிராணதாத்ரியை நமக. வித்த சத்தாயை நமக. ஓம் வீரமாத்ரே நமக. ஓம் வியத்பரசவே நமக. ஓம் முகுந்தாயை நமக. நமக. ஓம் சந்தசராயை நமக. ஓம் சாஸ்திரசாராயை நமக. ஓம் மந்திரசாராயை நமக. ஓம் தலோதர்யை நமக. ஓம் கம்பீராயை நமக. ஓம் ககநாதஸ்தாயை நமக. லோலுபாயை நமக. ஓம் கல்பநாரஹிதாயை நமக. ஓம் காஷ்டாயை நமக. ஓம் மகாம்யை நமக. மகன சமுத்திரண பண்டிதாயை நமக. ஓம் யஜ்ஞப்பிரியாயை நமக. ஓம் யஜ்ஞகர்த்தர்யை நமக. வசந்திய மார்க்கஸ்தாயை நமக. ஓம் வஜ்ரிண்யை நமக. ஓம் வாமகேஸ்வர்யை நமக. ஓம் பஞ்சயஜ்ஞப்பிரியாயை நமக. தன்யாயை நமக. ஓம் தர்மிண்யை நமக. ஓம் தர்மவர்த்தின்யை நமக. ஓம் லோகாதீதாயை நமக. ஓம் குணாதீதாயை நமக. ஓம் ராஜாதிராஜாய பிரசன்னசாயினே நமோ பகவன் வை ஸ்ரவணாய குர்மகே சரோ வை ஸ்ரவணோ ததாதி குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நம. கற்பூர நீராஞ்சனம். உங்க எல்லாருக்கும் கற்பூர ஆரத்தி அப்படியே பாவனியா.